அப்ப சிவத்தை அடைவதற்கு ரெண்டே ரெண்டு வழிதாங்க. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்னு சிவபூஜை, மற்றது சிவன் அடியார் பூசை. நல்லார் இணக்கமும் நின் பூசை நேசமும் ஞானமுமே அல்லாது வேறு நிலையுளதோ? அகமும் பொருளும் இல்லாளும் சுற்றமும் மைந்தரும் வாழ்வும் எழில் உடம்பும் எல்லாம் வெளிமயக்கே இறைவா கச்சி ஏகம்பனே. பட்டினத்தார் வாக்குங்க. இப்படிப்பட்ட அந்த அற்புதமான சிவபூஜையும் சிவனடியார் பூசையும் செய்து உய்வு பெற்றவர்கள் தான் நாயன்மார்கள். பெரிய புராணத்தில் காட்டப்படுகின்ற அந்த உண்மை நாயன்மார்களைப் போல வாழ்வது என்பது அரிதிலும் அரிதானது. சிவபெருமான் மீது வைத்த அந்த அன்புக்காக என்ன பண்ணாங்க? வீடு வாசல் எல்லாம் வித்தாங்க. சரி விடுங்க, அது பணம் அப்படின்னா சிவபெருமானுக்காக சிவனடியார்களுக்காக தங்களுடைய உயிரையே கொடுத்தவர்கள் நாயன்மார்கள் என்று சொன்னா அந்த அடியாருடைய சிறப்பை போய் யார் சொல்ல முடியும்? யாராலுமே சொல்ல முடியாது. ஆனா உலகத்துக்கு சொல்லணும். யார் மண்ணுலகத்துக்கு போய் சிவனடியார்களினுடைய பெருமையை எடுத்து சொல்லக்கூடிய தகுதியுடையவர்னு சிவபெருமான் யோசிக்கிறார். ஒரு காலத்துல தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல் கடைந்த போது ஆழகால விஷம் வெளியே வந்துச்சு. அந்த ஆழகால விஷத்தை எடுத்துக்கிட்டு வாப்பான்னு நான் சுந்தரர் அனுப்புனேன். அவ்விடத்தை இவ்விடத்தே கொண்டு வான்னு அனுப்புனேன். சுந்தரனும் போய் அந்த விஷத்தை கொண்டு வந்து கொடுத்தான். அந்த விஷத்தை வாங்கி எந்த உயிரும் அழிந்து விடக்கூடாதே என்று நான் சாப்பிட்டேன். விஷத்தை சாப்பிட்ட சிவபெருமானுடைய தொண்டை கருத்து போனது. ஆனா அந்த விஷத்தை கொண்டு வந்து கொடுத்தாரு பாருங்க சுந்தரமூர்த்தி நாயனார், அவருடைய கை கருத்து போகல. சாமி யோசிச்சு பார்த்தாராமா, அடடா, உலகத்துல கரைபடாத கை என்று ஒரு கை இருக்குமேயானால் அது நம்பி ஆரூர பெருமானுடைய கைதான். ஆக இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளை விட உயர்ந்த ஒருத்தர் வேற யாருமே இல்லை. இவர் மூலமாகத்தான் அடியார்களுடைய பெருமையை உலகத்துக்கு எடுத்து சொல்ல வேண்டும் சிவம் நினைச்சாராம். சேக்கிழார் பதிவு பண்றாருங்க. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொலை எடுத்து தேசம் உய்ய திருத்தொண்ட தொகை முன் பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம். அந்த சுந்தரமூர்த்தி சுவாமியினுடைய திருவடியை வணங்குறதுக்கு இந்த ஒரு பிறவி கிடைச்சது பாருங்க. இந்த பிறவியை வணங்குகிறேன்னு சேக்கிழார் சொல்றார். ஆக அடியார்களினுடைய பெருமையை உலகத்துக்கு எடுத்துச் சொல்ல தகுதியானவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகளே என்று இறைவன் முடிவு பண்றார்.